ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் இருதயத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நிறைய நேரங்களில் மனசில் தானே நினச்சேன் அப்படி சொல்லிட்டு நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போகிறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி விடுகிறது இல்லை. வேத வசனம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்னு. ஏன்னா அதைத்தான் ஆண்டவர் பார்க்குறார். இன்னைக்கு மனுஷன் நம்ம பேசுகிற வார்த்தையை பார்ப்பான், நம்முடைய முகத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனை பார்ப்பான். ஆனால் ஆண்டவர் அந்த வார்த்தை பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த இருதயத்தை பார்க்கிறார். நினைவுகளின் தோற்றத்துக்கு காரணமாக இருந்த இருதயத்தை அதை கவனிக்கிறார். மனுஷனுடைய இருதயத்தில் அது தோன்றும் பொழுதே ஆண்டவர் அதை கவனிச்சு பார்க்கிறார். நேபுகாத் நேச்சார்ன்ற ஒரு ராஜா தன் இருதயத்தில் யோசிச்சான், எனக்கு பின்னாடி ராஜ்யம் எப்படி ஆகுமோ அப்படி சொல்லி அவன் இருதயத்தில் யோசிச்சான். பாருங்க, உடனே அடுத்து சம்பவிக்க போற காரியங்களை ஆண்டவர் அவனுக்கு திட்டமும் தெளிவுமா சொல்லுகிறத நம்மளால பார்க்க முடியும். எசேக்கியேல்ல பிசாசு குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது, நான் உன்னதமானவருக்கு ஒப்பாவேன்னு சொல்லி அவன் இருதயத்துல யோசிச்சான். ஆண்டவர் அவனை அங்கிருந்து தள்ளிட்டார். ஆண்டவர் இருதயத்தை சோதித்தறிகிறார் சொல்லி வசனம் சொல்லுது. இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார் சொல்லி வசனம் சொல்லுது. கர்த்தர் நம்முடைய இருதயத்தை காண்கிறார் சொல்லி வசனம் சொல்லுது. ஏன்னா அவருடைய பார்வையில இருதயம் விலையேற பெற்றது. இன்னைக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுக்க அழிக்க அந்த இருதயத்தினால முடியும். இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம இருதயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாததுனால அதனுடைய போக்குக்கு நம்ம விட்டுடுறோம். வெளியே வரும்போது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை, இருதயத்துல தோன்றும் பொழுது நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். இருதயத்தை மூன்று காரியங்களுக்கு ஒப்பிட்டு இன்னைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். மொத காரியம், இருதயம் ஒரு பொக்கிஷ சாலை. அதில் நாம் எதை சேர்த்து வைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய இருதயத்திலிருந்து புறப்படும். வேத வசனம் சொல்லும் பொழுது இருதயத்துக்குள்ளிருந்து என்னவெல்லாம் புறப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, பொல்லாத சிந்தனை, கெட்ட எண்ணம். முதல்ல ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது நினைவுகளாய் எப்படி செய்யலாங்கிற திட்டங்களா நம்முடைய இருதயத்துல தான் உண்டாகும். ரெண்டாவது காரியம் கொலை பாதகங்கள். ஒருத்தனை கொல்லணும் அப்படின்னா எடுத்ததுமே கொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். இருதயத்துல ஒரு வைராகியம், அவன் மேல ஒரு கோபம், ஒரு வெறி, அதை அப்படியே டெவலப் பண்ணி கொலையாக கொண்டு போறது, அதை எப்படி செய்யலாம் சொல்லி முன்ன கொட்டிய திட்டமிடுற காரியங்கள் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். விபச்சாரம், வேசித்தனம், இன்னைக்கு ஆஹ் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். கிடையாது. உன் இருதயத்துல பிசாசானவன் அந்த எண்ணத்தை கொண்டு வரும்போது நம்ம அது இடம் கொடுத்துருவோம் அப்படி சொன்னா, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல, அப்படி ஒரு ஆப்ஷன் கிடைச்சா நல்லா இருக்கும்ல அப்படி சொல்லி விபச்சாரத்தை, வேசித்தனத்தை குறித்து நம்ம கற்பனை செய்யும் பொழுது இன்கேஸ் அதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சா உடனே தீவிரமா அந்த காரியத்தை நம்ம நிறைவேற்ற ஆரம்பிச்சிருவோம். பிசாசு அதுக்கு தான் விதைய போறான்னு சொல்லி தெரியாம மைண்ட்ல தான் நினைச்சோம், அதுல என்ன இருக்கு சொல்லி நம்ம நினைச்சிட்டு போயிடும். இன்னைக்கு விபச்சாரம், வேசித்தனத்துக்கெல்லாம் ஆணி வேர் எங்க இருக்குதுன்னா இருதயத்துல தான் இருக்குது. இருதயம் சரியில்லைன்னா கண்ணு சரி இருக்காது.
இன்னைக்கு உன் இருதயம் எதில் நிறைஞ்சிருக்கோ அதை தான் உன் கண்ணும் அநேக நேரங்களில் வெளிப்படுத்தும். இன்னைக்கு ஒரு காரியம், ஒரு பொருளை திருடணும் அப்படின்னாலும் இருதயத்தில் அவன் திட்டமிடுறான். பொய் சாட்சி சொல்லணும்னாலும் உட்காந்து பிளான் பண்றான் எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்களை திட்டணும் அப்படின்னாலும் உட்காந்து பிளான் பண்ணாங்க, எப்படி அவனை திட்டணும், அவன் என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறான், என்ன சொல்லி திட்டினா அவனுக்கு கோவம் வரும், அவன் செத்துருவான், அவன் சாகிற அளவுக்கு திட்டணும் அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த இருதயத்திலிருந்து புறப்படக்கூடிய காரியங்கள் மனுஷனை தீட்டுப்படுத்த சொல்லி வசனம் சொல்லுது. அது ஒரு நல்ல பொக்கிஷசாலியா இருக்கணும்னா அதுல வேத வசனங்களை நாம் வைத்து வைக்க வேண்டியது அவசியம். சங்கீதக்காரர் அப்படிதான் சொல்றான். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒண்ணுல நாம் வாசிக்கிறோம். அதுல வேதத்தை வைக்கும் பொழுது, வசனத்தை வைக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமுள்ள காரியங்களை நமக்கு எடுத்துக்கொடுக்கும். பொல்லாத காரியங்களை நம்முடைய இருதயத்துல வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஒரு தவறான பாதைக்கு அந்த இருதயத்தின் நினைவுகள் திருப்பிடும். அது ஒரு நல்ல பொக்கிஷசாலை. அதுல எதை சேர்த்து வைக்கிறீங்க சொல்லி யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, இருதயம் ஒரு நல்ல நிலம் அப்படி சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த இருதயத்துல வசனம் சொல்லும் பொழுது அதை நிலத்துக்கு ஒப்பிட்டு சொல்லுது. இருதயத்தை ஒரு மூன்று வகையான நிலங்களை குறித்து சொல்றாங்க. ஒண்ணு, வழி அருகே இருக்கிற நிலம். வசனத்தை கேட்பாங்க, ஆனா உணர மாட்டாங்க, அதாவது ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க முழுக்க முழுக்க பிசாசுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. வசனம் அவங்களுடைய இருதயத்துல போயிருச்சுன்னா அவங்க தேவனுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவாங்களே சொல்லிட்டு இருதயத்துல வசனத்தை விதைச்சதுமே பிசாசு அதை பொறுக்கி போட்டுறான் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதே போல ரெண்டாவது நிலம் கற்பார நிலம். இவங்க பாருங்க, கொஞ்ச காலம் விசுவாசத்துல இருப்பாங்க, கொஞ்ச காலம் நம்புவாங்க. ஒரு கஷ்டம் ஒரு பாடு வருது அப்படின்னா அந்த வசனத்தை எல்லாம் நம்ப மாட்டாங்க, ஆண்டவர் விட்டு தூரமா விலகி போயிடுவாங்க. இவங்க கற்பாறையில விதைக்கப்பட்டவங்க சொல்லி சொல்லுது. மூணாவது நிலம் முள்ளுள்ள இடம். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, பல வருஷம் விசுவாசியா இருப்பாங்க, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், எழுப்புதல என் பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அநேக அபிஷேக கூட்டங்கள்ல போய் ஜெப முகாமுல போய் கலந்துக்கிடுவாங்க, உபவாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை மாறாததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய தங்களுடைய இருதயமாகி அந்த நிலத்தை அவங்க பண்படுத்தல. அது முள்ளுள்ள நிலமா இருக்குது. இந்த உலக கவலைங்கிற முள்ளு அதுல வளர்ந்துருக்கும் போது வசனம் அதுக்கு பலன் தராது, ஆண்டவருக்காக ஓட விடாது. என் பிள்ளைக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் எதிர்கால தலைமுறைக்கு, என் பேரம்பேத்திக்கு என்ன பண்ணுவேன், நாளைக்கு என்ன பண்ணுவேன், இதை என்ன பண்ணுவேன், அதை என்ன பண்ணுவேன்னு சொல்லி அந்த கவலை, இந்த உலகத்துக்குரிய கவலை அதை நெருக்கும் பொழுது வசனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால வாழ முடியாது. ரெண்டாவது, ஐஸ்வர்யத்தை குறித்த அந்த மயக்கம், பணத்துக்கு மேலே பணத்தை சேர்க்கணுங்கிற அந்த எண்ணம் ஆண்டவருக்காக ஓடவே விடாது. ஆண்டவருக்கு பிரியமானதை செஞ்சா பணம் கிடைக்காது அப்படின்னு நிறைய நேரத்துல வசனத்துக்கு நம்ம பலன் கொடாம போயிடுறோம். மூணாவது சிற்றின்பம், இச்சை. இந்த காரியம் நெருக்கிறதுனால தான் இன்னைக்கு நிறைய அபிஷேகம் பெற்றவங்க கூட பலன் கொடுக்காம போயிருக்கிறாங்க. இருதயத்துல பாருங்க, சிற்றின்பம், எப்ப பாரு அவங்களுடைய சரீரத்தை திருப்திப்படுத்துற எண்ணங்கள் அவங்களோட நிரப்பிட்டே இருக்கும். அப்படி நிரப்பிட்டே இருக்கும்போது நிரம்பி இருக்கிற ஒரு இதுல வாசனை உள்ள போக முடியாது.
அது போனாலும் பலன் கொடுக்காது, நெருக்கி போட்டுரும். எந்த சிந்தனை மேலோங்குதோ அதுதானே டாமினேட் பண்ணும். இன்னைக்கு அந்த முள்ளு போல உலக கவலை, ஐஸ்வர்யத்தை பற்றின அந்த மயக்கம், ஆசை, சிற்றின்பம், இதெல்லாம் நெருக்கிறதுனால தான் நிறைய பேரால் பலன் கொடுக்க முடியல. இருதயம் நல்ல நிலம், அதில் வசனத்தை ஏற்றுக்கொள்ள பழகணும். வசனத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அப்படி இருதயத்தை பழக்க வைக்கணும். ஆரம்பத்தில் கஷ்டம்தான், வசனத்தை வாச்சதுமே புரியாது, அது நம்ம மனசுல பதியாது. அதை பதிக்க பதிச்சு வைக்கணும் நம்மளுடைய இருதயத்துல. அந்த வசனத்தை காத்துக்கொள்ளணும். அப்பதான் முப்பதும் அறுபதும் நூறுமா பலன் கொடுக்க முடியும். வசனத்தை எந்த அளவுக்கு உங்க நிலத்துல விதைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள போடுறீங்களோ, அந்த அளவுக்கு தான் நீங்க பலன் கொடுப்பீங்க. இன்னைக்கு நிறைய பேர் பலன் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிறைய பேருடைய வாழ்க்கை அழிஞ்சு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வசனத்தை வாசிக்கிறதும் கிடையாது, அதை மனப்பாடம் செய்யறதும் கிடையாது, அதன்படி நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறதும் கிடையாது. வசனம் உள்ள போகாம உன் வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா வராது. உன் இருதயத்தை முதல்ல வசனத்துக்கு பக்குவப்படுத்து. மூணாவது காரியம், இருதயம் ஒரு பலகை. இன்னைக்கு பாருங்க, சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுக்குறாங்க, அப்பா ரொம்ப மோசம், அம்மா தப்பானவங்க, இந்த அத்தை கிட்ட பேசவே பேசாத, இந்த ஆளை பார்த்தீங்கன்னா அவன் பக்கம் கூட போகாத அப்படி சொல்லி கசப்பை விதைக்கிறோம். அவனுக்கு முன்னாடி நீ எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படி சொல்லி வைராகியத்தை விதைக்கிறோம். நீ எப்பேற்பட்ட குடும்பத்துல வந்தவன் தெரியுமா, நீ போய் அவங்ககிட்ட நிக்கணுமா அப்படி சொல்லிட்டு பெருமையை விதைக்கிறோம். ஆனா அந்த பலகையில எழுத வேண்டியது கர்த்தருடைய கட்டளை, கர்த்தருடைய போதகம். அதை பத்திரப்படுத்தாம கசப்பை, வைராகியத்தை, பெருமை அந்த பலகையில எழுதிட்டா அது அப்படியே பதிஞ்சிரும். அதனால தான் சொல்றாங்க, சின்ன வயசுல இருந்தே பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏன் சொல்றேன்னா, அந்த வசனம் இருதயமாகிய பலகையில இருக்கும் பொழுது அவனுடைய முதிர் வயதுல கூட அதை விட மாட்டான். அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் நடக்கிறவனா இருப்பான். ஒரு நாள் வரும் பொழுது நூறு மடங்கு பலன் தரக்கூடிய மனுஷனா அவன் மாறிடுவான். இருதயத்துல எதுக்கு இடம் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க. உங்க இருதயத்தை சீர்படுத்த ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை நீ மாத்துங்கப்பான்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கேளுங்க. இருதயத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார், வேற எதையும் உன்னிடத்துல கேட்கல. இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறாரு, இருதயத்தை பார்க்கிறாரு. உன் இருதயத்துல என்ன நினப்புல இருக்கிறன்னு சொல்லி பார்க்கிறாரு. இன்னைக்கு உங்க இருதயத்தை ஆண்டவருடைய கையில கொடுங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். சரியில்லை ஆண்டவரே என் இருதயம், அதை பக்குவப்படுத்துங்க, அதை மாத்துங்க. பரிசுத்த ஆவியினால, உடைய வார்த்தையினால ஆண்டவரே என்னை மாற்றுங்க சொல்லி நீங்க இருதயத்தை ஆண்டவருடைய கையில தரும் பொழுது அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருப்பார். ஆமென்.